உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபது இன்று தினசரி ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். செகண்ட் இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிப்போம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. திதி ஆஸ்வின் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி. சதுர்த்தசி திதி இன்று இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கும். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சத்திய யோகம் இன்றிரவு எட்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் விஷ்டி கரணம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சகுனி கரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். இதற்கு பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் மம முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மமத்தியம ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை மற்றும் மீண்டும் ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் மெசேஜ் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் பத்ம யோகம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு லும்ப யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சோ சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கும் நிகழும். சாந்திர உதயம் காலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று பகல் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். கிருஷ்ண சதுர்த்தசி விரதம் நாளை.
அமாவாசை. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிப்போம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அங்கு உங்கள் பங்கு அனைவரையும் கவரும் விதமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். அந்த முயற்சியில் இனிமையான வெற்றியும் கிடைக்கும். உங்களின் தைரியம் மேலும் வலுப்பெற்று பிறருக்காக சேவை செய்யும் மனப்பாங்கும் வளர்ச்சி அடையும். தொழில் ரீதியாக வெளிநாட்டு தொடர்பான வாய்ப்புகள் உங்களுக்கு பயனாக மாறி நிதி லாபத்தை தரும். ஆனால் வாழ்க்கை துணையிடம் எந்த விஷயத்தையும் மறக்க மறைக்காமல் பகிர்ந்து பகிர்ந்து கொள்வது நல்லது. இல்லையெனில் தேவையற்ற குழப்பம் உருவாகலாம். சகோதரர்கள் அல்லது உறவினர்களுடன் செல்லும் பயணம் உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக அமையும். வீட்டில் சில சிக்கல்கள் தோன்றினாலும் அவற்றை பொறுமையுடனும் உரையாடலின் வழியிலும் சமாளிக்க முடியும். உங்கள் வார்த்தைகளில் தெளிவும் மென்மையும் இருப்பதால் அது உங்கள் குணநலனையும் வலிமையையும் வெளிப்படுத்தி உங்களை இன்னும் உயரத்திற்கு கொண்டு செல்லும். ஒரே விஷயத்தில் சகத்தினர்களோடு அல்லது அண்டை வீட்டார் யாரோடு மனக்கசப்பாக இருந்தால் அது உங்களின் வளர்ச்சிக்கான தடையாக பார்க்காமல் சின்ன பிரச்சனைதான் என எண்ணுங்கள். அகந்தையை வெளியே வைத்து போட்டு வெட்கமோ மௌனமோ நிரப்புவதை தவிர்த்து உற்சாகமாக உரையாடுங்கள். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களை தெளிவாக கூறினால் பெரும்பாலும் உடனடி தீர்வு கிடைக்கும். இதை செய்யும் போது நீங்கள் மட்டுமல்ல, உடனிருந்து உள்ளவர் கூட நம்பிக்கையோடு இருவர் உறவை வலுப்படுத்தச் செய்வீர்கள். குறுஞ்செய்தி மாதிரி மோசமான கருத்துக்களை நீக்கி அல்லது உடனடி உதவி வேண்டுமானால் உதவி கேட்க தயங்காதீர்கள். இந்நிலையிலிருந்து வெளியே வருவது புதிய அனுபவங்களை கொண்டு வரும். நீங்கள் உங்களை பற்றிய தெளிவும் ஆழமான புரிதலையும் பெறுவீர்கள். இந்த நாள் உங்கள் நேர்மறை ஆவலையும் செயற்கை உற்சாகத்தையும் ஊட்டும். நீங்கள் காட்டும் ஒரே மெல்லிசை பேச்சும் சேர்ந்து மனிதர்களை ஈர்க்கும். ஆலோசனைக்காகவும் நண்பர்களாகவும் அவர்களை நீங்கள் பார்க்கலாம். சொற்கள் உங்கள் ஆயுதம். ஆவலோடு கருணையோடு பேசினால் அவை உண்மையான மாற்றங்களை உருவாக்கும். இன்று நீங்கள் உச்சோற்சாகத்துடன் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க தயாராக இருக்கிறீர்கள். சின்ன வாய்ப்புகளையும் நீட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளாக கருதி நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். இதுவே உங்கள் வாழ்க்கையில் சிறு ஆரம்பமாகி பெரும் வெற்றிக்கு வாசலை திறக்கும். இன்றைய நாள் உங்கள் உள்ளத்தின் குரலை நம்பி முன்னேற வேண்டிய சிறப்பான தருணமாகும். இதனால் உங்கள் உறவுகளில் இனிமையும் புரிதலும் அதிகரிப்பதோடு பண விஷயங்களிலும் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். தினம் முழுவதும் நிகழ்வுகள் சுறுசுறுப்பாக நடைபெறும். அதனால் ஒவ்வொரு நொடியையும் வாழ்வின் உண்மையான சந்தோஷமாக உணர முடியும். பழைய நம்பிக்கைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் பிடித்து நிற்காமல் விட்டுவிடுங்கள். இல்லையெனில் அவை தேவையற்ற சுமையாகி உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடும். குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை குறைவதால் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அந்த சூழலில் ஆரோக்கியத்திற்கே முதன்மை கொடுப்பதுதான் உண்மையான புத்திசாலித்தனம்.
உணர்ச்சிகள் சற்று அதிகரித்தாலும் விவாதங்கள் அல்லது வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியை தக்க வைத்தால் தனிமை உணர்வை தடுக்கலாம். நீண்ட நாள் தொடர்பில்லாத நண்பர்களுடன் மீண்டும் சேர்வதற்கும் உறவுகளில் புதிய உற்சாகத்தை ஊட்டுவதற்கும் இது சரியான நேரம். பணியிட சூழல் ஒத்துழைப்பாக இருக்கும். இருப்பினும் உங்களின் ஓய்வு நேரத்தை வீண் சண்டைகள் அல்லது பயனற்ற விவாதங்களில் வீணடிக்காமல் அதை உங்களை மேம்படுத்தவும் பயனுள்ள முயற்சிகளில் ஈடுபடவும் பயன்படுத்துவது நல்ல பலன்களை தரும். இன்றைய நாள் பல்வேறு உணர்ச்சிகளால் நிறைந்து சில நேரங்களில் மனக்கசப்பையும் தரலாம். ஆனால் அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நெருக்கமாக உரையாடி உறவை ஆழப்படுத்தும் அழகான வாய்ப்பையும் அளிக்கும். குடும்ப நிகழ்வுகளை திட்டமிட்டு ஒழுங்குபடுத்துவதில் உங்களோட பங்கு முக்கியமாக இருக்கும். மேலும் நீண்ட நாள் காத்திருந்த ஒரு திட்டம் இன்று வெற்றிகரமாக நிறைவேறும் வாய்ப்பும் அதிகம். குழந்தைகள் படிப்பில் காட்டும் அக்கறை உங்களுக்கு பெரும் மதல் மனநிறைவாக இருக்கும். மன அமைதியை நாடி ஆன்மீகத்தோடு தொடர்புடைய இடத்திற்கு செல்லும் சிந்தனை உருவாகலாம். ஆனால் சூழ்நிலைகள் அடிக்கடி மாறுவதால் எது உங்களுக்கு சிரமம் தருகிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான தீர்வுகளை தேடுவது அவசியம். எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்காமல் சிந்தித்து செயல்படுங்கள். பழைய பிரச்சனைகளை சரி செய்வது தற்போது சூழ்நிலையை எளிதாக்கும். பணியில் முழுமையாக பிறரை சார்ந்து விடாமல் உங்கள் பங்களிப்பையும் வலுப்படுத்துங்கள். உறவுகளில் ஏற்பட்டிருந்த சிறிய ஏமாற்றங்கள் விரைவில் மறைந்து போகும். உடல் நலத்தில் குறிப்பாக வயிற்று தொடர்பான பிரச்சனைகளை கவனிக்காமல் விடாமல் சரியான பராமரிப்பு கொள்வது முக்கியம். மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இன்று முழு கவனத்துடனும் கடின உழைப்புடனும் தங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேற வேண்டிய நாள். சிலர் பொறாமையால் உங்களை பற்றி வதந்திகள் பரப்பினாலும் அவை உங்கள் வளர்ச்சியிலும் பேரிலும் எந்த காயமும் ஏற்படுத்தாது என்பதை மனதில் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை இனிமையுடன் தொடர்ந்தாலும் தேவையற்ற உறவுகளில் சிக்காமல் இருக்க வேண்டும். இல்லையெனில் குடும்பத்தில் தேவையற்ற மன அழுத்தம் உருவாகலாம். சிறிய பயணம் ஒன்று உங்கள் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சியையும் புதிய உற்சாகத்தையும் வழங்கக்கூடும். அந்த நேரத்தில் அன்புக்குரியவருடன் மனத்தை திறந்து பேசுங்கள். அவர்கள் கேட்க விரும்பும் அன்பான வார்த்தைகளால் உறவை மேலும் வலுப்படுத்துங்கள். இப்போதைய உங்கள் மகிழ்ச்சி பெரும்பாலும் உங்கள் தனித்துவமான ஆளுமை மற்றொரு வெளிப்புற தோற்றத்தோடு தொடர்புடையதால் உங்களின் நடைமுறையிலும் உடை தேர்விலும் சிறிய மாற்றங்கள் செய்வது உங்களை இன்னும் சிறப்பாக காட்டும். இப்படிப்பட்ட முதலீடு உங்கள் தன்னம்பிக்கையை மட்டுமல்ல உறவுகளையும் உறுதியாக்கும். வாழ்க்கையில் முக்கியமானவர்களுக்கு முழுமையான ஆதரவையும் துணையாக இருப்பதையும் மறக்காதீர்கள். எல்லாவற்றிலும் மேலாக உங்கள் உள்ளத்தின் குரலை கேளுங்கள். உண்மையாக சரி எனப்பட்டதை தேர்வு செய்து செயல்படுங்கள். இன்று உங்கள் மனதில் பதிந்த உணர்வுகளை வெளிப்படையாகச் சொல்லவும் அன்பை நேர்மையாக வெளிப்படுத்தவும் உகந்த நாள். நீண்ட காலமாக மனதில் வைத்திருந்த கனவுகளை நனவாக்குவதற்கான வாய்ப்பு கிடைத்திருப்பதால் இந்த தருணம் உணர்ச்சிகளால் நிறைந்து இருக்கும். இன்று நடைபெறும் சந்திப்பு அல்லது டேட் உங்களுக்கு புதிய உலகின் சுவையை அளிக்கும். உங்கள் எளிமையான பாசமிக்க அணுகுமுறை அந்த உறவை மேலும் வலுப்படுத்தும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பரப்பும் அன்பே உங்கள் வாழ்க்கையில் திரும்பி வந்து சேரும். குடும்பத்தோடு இணைந்து செலவிடும் நேரமும் இன்றைய நாளின் சிறப்பு. வேலை பளுவாலன் பிந்தியிருந்த பாசத்தை இப்போது ஈடு செய்யலாம். பிக்னிக், சிறிய சுற்றுலா, நீச்சல் அல்லது குதிரை சவாரி போன்ற சுவாரஸ்யமான செயல்களில் ஈடுபட்டு அன்புக்குரியவர்களுடன் மறக்க முடியாத தருணங்களை உருவாக்குங்கள். இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்கள் உள்ளத்தை வளப்படுத்தி வாழ்நாளை முழுமையாக வாழ்வதற்கான உண்மையான சக்தியை அளிக்கும். ஸோ இன்றைய மகிழ்ச்சியான தருணங்களில் இயற்கையின் அழகை ரசிக்க மறக்காதீர்கள். ஏனெனில் அது உங்களின் மனதை அமைதியாலும் புத்துணர்ச்சியாலும் நிரப்பும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை நீண்டகால அழுத்தங்களால் மறைந்து போன அந்த உண்மையான திருப்தியையும் மகிழ்ச்சியையும் இன்று மீண்டும் அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த பாதையை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள், அது உங்கள் ஆளுமைக்கு எப்படி பொருந்துகிறது என்பதையும் இந்நாள் உங்களுக்கு நினைவூட்டும். உங்கள் பணியை பற்றிய பார்வையில் நேர்மறையான மாற்றம் ஏற்படக்கூடிய சிறப்பான வாய்ப்பு இது. ஆனால் எந்த ஒரு முக்கியமான முடிவுக்கு முடபம் உய்பி முன் கவனமாக சிந்திப்பது அவசியம். அகந்தையை பக்கத்துக்கு வைத்து பிறருடன் திறந்த மனதோடு உரையாடினால் அது உறவுகளிலும் பணியிட முன்னேற்றத்திலும் நல்ல பலனை தரும். இக்காலத்தில் உங்கள் விருப்பங்கள், திறமைகள் மற்றும் குறைகளை தெளிவாக புரிந்து கொள்வது முக்கியம். அப்படி செய்தால் சரியான திசையில் தைரியமாக முன்னேற முடியும். புதிய வேலை வாய்ப்பு அல்லது பதவி உயர்வால் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதை தனிப்பட்ட வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்பாக கருதி முழு நம்பிக்கையுடன் அதை வரவேற்கவும். இன்று குடும்ப உறவுகளை வலுப்படுத்த சிறந்த நாள். ஏனெனில் அவர்களுக்கு உடல் நல கவனிப்போ இல்ல பழுதுபார்ப்பு போன்ற விஷயங்களிலோ உங்கள் பங்கு அவசியமாக இருக்கும். உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். அது வெற்றியை அடைய உதவும். சமூக உணர்வு அதிகரிக்கும் இந்த நேரம் உங்கள் குடும்ப திறன்களை வெளிக்கொணரும் வாய்ப்பாகும். ஐஸ்தா உங்களை சுற்றியவர்களிடம் உங்கள் தேவைகளையும் சவால்களையும் நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் உறவுகளில் வெளிப்படைத்தன்மையும் நம்பிக்கையும் நிலைபெறும். இந்த சமூக உணர்வை பயன்படுத்தி புதிய தொடர்புகளை உருவாக்கவும் புதுமையான வாய்ப்புகளை ஆராயவும் முடியும். நிதி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் வரக்கூடும். எனவே நேரத்தை அறிவுடன் பயன்படுத்துங்கள். பணியிடத்தில் உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம். சில தடைகள் இருந்தாலும் பொறுமையும் நிலைத்தன்மையும் உங்களை முன்னேற்றும். நினைவில் கொள்ளுங்கள், பல சமயங்களில் சிறிய முயற்சிகளே பெரிய மாற்றங்களை உண்டாக்கி சூழ்நிலைகளை உங்கள் பக்கம் திருப்பிவிடும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த சூழலில் உங்கள் திறமையையும் உழைப்பையும் புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் தருணமாக அமையும். தொழிலில் அல்லது வேலைப்பாடுகளில் மாற்றம் தேடி வந்த முயற்சிகளுக்கு இன்று சிறிய வெளிச்சமும் நம்பிக்கையும் தெரியும். இது எதிர்காலத்தை திட்டமிட எளிதாக்கும். உடல்நலத்தில் உங்கள் உணவு பழக்கங்களில் மாற்றம் செய்யும் சிந்தனை உருவாகலாம். முற்றிலும் சைவ உணவை கடைபிடிப்பதோ அல்லது புதிய பழங்கள், காய்கறிகள் இலகுவான மீன் உணவு போன்ற ஆரோக்கியமான வீட்டுச் சமையலை ஏற்றுக்கொள்வதோ உங்களை நோக்கி அழைக்கும். அதிக கொழுப்போ அல்லது மிகுந்த மசாலா கலந்த உணவுகளை தவிர்த்து எளிமையானாலும் சத்தான உணவுகளை தேர்ந்தெடுப்பது உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சியையும் உள்ளத்தில் இளமையான உற்சாகத்தையும் வழங்கும். இன்று சனிக்கிழமையின் பஞ்சாங்கம் மற்றும் நாளின் தன்மையை கருத்தில் கொண்டு நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும், சிலவற்றை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள்: சனி பகவான் பூஜை மற்றும் தானம் செய்தல். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். எள் எண்ணெய், கரீஷனின் கருப்பு எள் அல்லது கருப்பு ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் சனி சனிதோஷம் குறையும் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை கிடைக்கும். இது இன்று குறிப்பாக நன்மை பயக்கும். புதிய வேலை அல்லது முதலீட்டை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்தல். காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திற்குள் அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய வேலைகள் அல்லது முதலீடுகள் வெற்றியையும் லாபத்தையும் தரும். ஏனெனில் அபிஜித் காலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுபட்ட மற்றும் வெற்றிகரமான காலமாக கருதப்படுகிறது. முதியோர் மற்றும் தேவையற்றவர்களுக்கு சேவை செய்தல். சனி பகவானின் அருளை பெறி சனிக்கிழமை அன்று ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது தேவையற்றவர்களுக்கு நிச்சயம் உதவ வேண்டும். இது புண்ணியத்தை பெறுவதுடன் வேலைகளில் உள்ள தடைகளையும் குறைக்கும். சுய ஆய்வு மற்றும் திட்டமிடல். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று நிதி மற்றும் தனிப்பட்ட திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய திசையை தீர்மானிக்க ஏற்ற நாளாகும். இது எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க இன்று உதவும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலம் மற்றும் ஏமகண்ட காலத்தில் நிதி முடிவுகள் எடுக்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடங்களிலிருந்து மூன்று மணி இருபது நிமிடங்களில் வரையிலும் எந்தவிதமான முதலீடு, பயணம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நேரங்களில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு அல்லது தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரும்பு அல்லது தோல் புதிய பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமை அன்று இரும்பு மற்றும் தோல் பொருட்களை வாங்குவது சனி தோஷத்தை அதிகரித்து தேவையற்ற செலவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இன்று இது போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். சனிக்கிழமை அன்று கோபம் மற்றும் கசப்பை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது சனி பகவானின் அதிருப்தியை குறிக்கிறது. கடுமையான நடத்தை உங்கள் உறவுகளையும் வேலைகளையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். வர்ஜியம் காலத்தில் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை சுப காரியங்களை செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி சார்ந்த வேலைகளை செய்வது அசுப பலன்களை தரலாம். இந்த காலம் குறிப்பாக தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது.
இன்றைக்கு நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் கவனத்துடன் கலந்த நாளாக இருக்கும். சனிக்கிழமை பஞ்சாங்கத்தின்படி சதுர்தசி திதியுடன் சந்திரன் வசத்தையும் சிம்ம ராசியில் உள்ளது. இது வந்து தன்னம்பிக்கையையும் பெரிய முடிவுகளையும் ஈர்க்கும். வெவ்வேறு அம்சங்களில் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். இன்று நீண்ட கால முதலீடுகள் பாத்துகம்பான திட்டங்களை கொடுத்ததையும் கருத்தில் கொள்ள ஏற்ற நாள். இதோ அந்த சுபயோகம் இரவு எட்டு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு தொடங்கும். எனவே புதிய முதலீடு செய்ய விரும்பினால் அந்த நேரத்திற்கு பிறகு செய்வது நல்லது. அவசரமாக பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலம் காலை ஒன்பது பத்தொன்பது முதல் பத்து நாற்பத்தி ஒன்பது வரை இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. செலவு, எக்ஸ்பெண்டிச்சர். சிம்ம ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று நீங்கள் ஆடம்பரம் அல்லது பகட்டான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்ய விரும்புவீர்கள் என்பதை காட்டுகிறது. இந்த செலவு தற்காலிக திருப்தியை தரும், ஆனால் எதிர்கால சேமிப்புக்கு சுமையாக அமையலாம். தேவையற்ற அல்லது உணர்வுபூர்வமான ஷாப்பிங்கை தவிர்க்க முயற்சிக்கவும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனைகள், பிசினஸ் அண்ட் டிரான்சாக்ஷன்ஸ். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். குறிப்பாக பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிட வரையிலான அபிஜித் முகூர்த்தம் பேரம் பேசுவதற்கும் முக்கியமான நிதி முடிவுகளுக்கும் சுபமாக இருக்கும். காலை நேரம் குழப்பமானதாக இருக்கலாம். எனவே பரிவர்த்தனைகளின் தெளிவில் கவனம் செலுத்துங்கள். பணம் பெறும் வாய்ப்பு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ். திடீர் பண வரவு அல்லது நிலுவையில் உள்ள தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மாலை நேரத்தில் சுத்துபயம் சுபயோகம் பலமாக இருக்கும்போது. ஊதியம் பெறுபவர்களுக்கு இன்று தங்கள் வேலை தொடர்பான ஊக்கத்தொகை அல்லது போனஸ் பற்றிய குறிப்புகள் கிடைக்கலாம். முன்னெச்சரிக்கைகள், ப்ரிகாஷன்ஸ். ராகு காலம் மற்றும் யம கண்ட நேரத்தில் எந்த நிதி சார்ந்த வேலைகளையும் தவிர்க்கவும். கூட்டாளருடன் நிதி முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். வர்ஜ்யம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கு வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பணத்துடன் தொடர்புடைய வேலைகளை செய்ய வேண்டாம்.